ஸோ இந்த தயமின் டெஃபிஷியன்சி சில பேருக்கு ரொம்ப பேட் ரியாக்ஷன் வரும். அதாவது அவங்க மெமரி எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அஃபெக்ட் ஆகிடும்.
ம்.
இந்த வெர்னிக்கிஸ் என்செஃபலோபதி அப்படின்னு சொல்கிறது.
ம்.
ஸோ எஸ்பெஷலி இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த ஃபேட் டயட்டு. ஸோ ஒரு பேஷண்ட் வந்து she was brought completely memory gone.
ம்.
அவங்களுக்கு வந்து இந்த கஜினி படம் வர மாதிரி, இப்போ அவங்க நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அவங்க கம்ப்ளீட்டாக மறந்துடுவாங்க, திருப்பி அதே கேள்வி கேட்பாங்க.
உங்ககிட்ட அந்த மாதிரி பேஷண்ட் வந்தாங்க டயக்னோசிஸ்க்கு?
ஆமாம் ஆமாம், கம்ப்ளீட்டாக வந்து அவங்க அஞ்சு நிமிஷம் கூட அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது.
ஆ. ம். ம்.
அப்போ கேட்டோம்னா பதில் சொல்லுவாங்க, ரெண்டு நிமிஷத்தை பற்றி என்ன கேட்டேன்னா அவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
ஸோ இப்போ ஒரு மாதமாக இப்படி போயிட்டு இருக்குது. அவங்க பல இடத்துல பார்த்து ஸ்கேன் எடுத்தாங்க, எதேதோ டயக்னோசிஸு, எது டெஸ்ட் பண்ணாலும் நெகட்டிவ்.
ம்.
என்ன காரணம்னு தெரியல. கடைசியில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கடைசியில் சொல்கிறார் என்ன நடந்ததுன்றது.
ம்.
அதாவது அவங்க வந்து யாரோ அவங்க அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து ஏதோ உடம்பு சரியில்லை, அதுக்கு ஏதோ வேண்டிக்கிட்டு எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி, ஏதோ ஒரு பர்டிகுலர் ஜூஸ், ஒரு மாதம் ஃபுல்லாக இதை மட்டும் சாப்பிட்டு இருந்திருக்காங்க.
ஆ.
So then she develop severe thiamine deficiency. So தயமின்ன்றது வந்து மெயினாக அரிசி, இந்த அரிசி எஸ்பெஷலி அரிசி மேலே இருக்கிற இது, கோதுமை, பல விதமான ஃபுட்டில் இருக்குது.
ம். ம்.
ஸோ பியூர் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த பர்டிகுலர் இந்த மாதிரி ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்து வரும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பேஷண்ட் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இப்போ இன்றைக்கி வரைக்கும் அவங்க ரெக்கவர் ஆகலை.
ம்.